அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. துன்பங்களை எதிர்கொள்ளும் மன வலிமை. அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தாங்கள் காயமடைந்த உஹது போரின் காலகட்டத்தை விட கொடுமையான காலகட்டம் ஏதேனும் தாங்கள் சந்தித்ததுண்டா என்று கேட்டேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் உன் சமுதாயத்தாரால் நிறைய துன்பங்களை சந்தித்து விட்டேன். அவர்களால் நான் சந்தித்த துன்பங்களிலேயே மிக கடுமையானது தாயிஃபுடைய நாளில் சந்தித்த துன்பமேயாகும். அன்று நான் என்னை ஏற்றுக்கொள்ளும்படி தாயிஃப் நகர தலைவரான கினானா இப்னு அப்தியாலில் இப்னு அப்திகுலால் என்பவருக்கு எடுத்துரைத்தேன். அவர் நான் விரும்பியபடி எனக்கு பதிலளிக்கவில்லை. எனவே நான் கவலையுடன் எதிர்பட்ட திசையிலே நடந்தேன். கர்னு சாலிம் என்னும் இடத்தை நான் அடையும் வரை நான் சுய உணர்வுக்கு வரவில்லை. அங்கு வந்து சேர்ந்தவுடன் என் தலையை உயர்த்தினேன். அப்போது அங்கே வானத்திலே ஒரு மேகம் என் மீது நிழலிட்டு கொண்டிருந்தது. நான் கூர்ந்து கவனித்தபோது அதில் வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் என்னை அழைத்து, உங்கள் சமுதாயத்தாரிடம் நீங்கள் சொன்னதையும் அவர்கள் உங்களுக்கு அளித்த பதிலையும் அல்லாஹ் கேட்டான். அவர்களை நீங்கள் விரும்பியபடி தண்டிப்பதற்கு ஆணையிடுமாறு மலைகளுக்கு மலைகளுக்கான வானவரை அல்லாஹ் உங்களிடம் அனுப்பியுள்ளான் என்று ஜிப்ரீல் கூறினார்கள். உடனே மலைகளை நிர்வகிக்கும் வானவர் என்னை அழைத்து, முஹம்மதே, நீங்கள் விரும்பியபடி கட்டளையிடலாம். இந்த நகரத்தின் இரு மருங்கிலுள்ள இந்த இரண்டு மலைகளையும் அவர்களின் மீது நான் புரட்டி போட்டுவிட வேண்டும் என்று நீங்கள் விரும்பினாலும் சரி, உங்கள் கட்டளைப்படி செயல்பட நான் தயாராக உள்ளேன் என்று கூறினார். உடனே, வேண்டாம், ஆயினும் இந்த நகரத்து மக்களுடைய சந்ததிகளில் அல்லாஹ்விற்கு எதையும் இணை கற்பிக்காமல் அவனை மட்டும் வணங்குபவர்களை அல்லாஹ் உருவாக்குவான் என்று நான் நம்புகிறேன். எனவே அவர்களை தண்டிக்க வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று இரண்டு மூன்று ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒரு அறிவிப்பிலே, இவர்கள் அறியாமையால் செய்கிறார்கள், இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் இவர்களின் அடுத்த தலைமுறை நிச்சயம் ஏற்றுக்கொள்வார்கள் என்றார்கள். தங்களை அசுவாசிப்படுத்திக் கொண்டு இப்படி சொன்னார்கள். தொட்டு தொடர்ந்து தாக்குதல் தொடுத்தால் அவமானங்களில் சிக்குண்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய நிலையிலே இருந்து பின்வாங்கி விடுவார்கள் என்ற கணக்கோடு அடுத்த தாக்குதலுக்கு ஆயத்தமாகினார்கள். அதுதான் ஊரை விட்டு விலக்கி வைப்பது. அதுவரை எந்த நபியின் சமூகமும் செய்ய துணியாத ஒரு ஆணவச் செயலை செய்து பாவத்தை தேடிக்கொண்டார்கள். இக்காலகட்டத்தில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாம் பரவுதலுக்கும் பெரும் அரணாய் விளங்கிய அன்னை ஹதீஜா பிராட்டியார் ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள், அபூ தாலிப் ஆகியோருடைய மரணம் சம்பவிக்கவே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கவலைகளுடைய மேகம் ஆட்கொள்ள ஆரம்பித்தன. தோல்விகள், துன்பங்கள், கஷ்டங்கள் எனும் இப்படி பட்டியலில் ஈடு செய்ய முடியாத இந்த இழப்பும் இடம்பெற்றது. கொடூரமான கொலைவெறி தாக்குதல் நடத்தி அவர்களை நோவினைப்படுத்தினார்கள். அகிலத்தாரின் அருட்கொடையை, அந்த குருதியை கொட்டும் மடையாக மாற்றினார். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட முக்கியமான பல தருணங்களில் அபாரமான சில முடிவுகளை மேற்கொண்டார்கள். அப்படி மேற்கொள்ளப்பட்ட முடிவுகளிலே ஒன்றுதான் இந்த தாயிஃப் நகரத்திலே ஏற்பட்ட கடுமையான சிரமத்திற்கு பின்னால் உண்ட நிலைப்பாடு. அந்த அளவிற்கு மன வலிமையோடு செயல்பட்டார்கள். இந்த உலகத்திற்கு எந்த நோக்கத்திற்காக வேண்டி அவர்கள் அனுப்பப்பட்டார்களோ அந்த நோக்கத்தை அவர்கள் நிறைவு செய்தார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்றின் உண்மை நிலையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.